மொத்தம் ஏழு பேர் உள்ள இன்றாகி விளையாடுறது. ஆனா அதுல ஜப்சூடு கிட்டத்தட்ட நாலஞ்சு பேர் வருவாங்க, மொத்தம் பதினோரு பேர்.
ஆமா சாண்டி, அப்ப சாணி எல்லாமே விட மாட்டாங்க அவருக்கு.
அது மாதிரி. சரி, என்ன தொழில்?
என்ன நடக்குதுங்க?
என்ன பாவடா வந்துருச்சா? என்னை நினைச்சோடனே உனக்கு
அப்
ஓ இங்க பாரு, உண்மையிலே என்னைக்கே மண்டை உடைக்க போற மாதிரி.
பாவடா வருது பாத்தியா? சரி, நீ என் மண்டையத்தையும் உடப்ப, நான் என்ன ஒண்ணு தெரியுமா?
மைக் எடுத்து பாரு, மூடு மூடிட்டு போறியா?
சரி சரி,
அது நீ முடியவே முடியாதுங்குது.
என்ன வியாபாரம்?
என்ன தொழில் பண்ற? என்ன வரேன்?
இளநி
இந்த ஐயாவுக்கு ஒரு முத்தம் சலுப்புன்னு கொடு. இதான் இளநீ.
இளநி இந்தா
ஏய், பொய் சொல்லாத. அங்கே வச்சுக்கிட்டு இங்கே எதுக்கு வந்த?
அந்த கூடையில மூடி வச்சிருக்கேன்.
இது இளநீ மாதிரி தெரியல எனக்கு, டவுட்டு.
அடடடடா, இளநிங்க அங்க இருக்கு.
தம்பி தம்பி சண்டையப்படாத.
இல்லண்ணே, நீ வேணாலும் பாரு.
ஆ தம்பி,
என்ன
நத்தன் டீ கடையில் வரிக்கு ரொட்டி இருக்கிற மாதிரியே இருக்குவார்.
யோ இளநி அங்க இருக்க?
ஐயோ நீ பன் ரொட்டி வரிக்கி ரொட்டி நான் அப்படி சொல்லாத.
சரிண்ணே சரி சரி ஆ
துணியை போட்டு மூடி இருக்கிறனால உனக்கு அப்படி தெரியுது. எங்காரு எடுத்துச்சுன்னா துணியை.
சரி சரி சரி. ஏம்மா, உன் இளநீல எப்படி அரைப்படி தண்ணி தருமா?
ஒரு படி வரும், குடிச்சு பார்த்தா தெரியும்.
தித்திப்பா இருக்குமா? ஒரு முறை.
அங்க போய் அங்க வச்சிருக்கேன் வெளியில.
சரி, எனக்கு இளநீ தண்ணி வேணாம், சளி பிடிக்கும்.
ம் ஆ
அந்த இளநீக்குள்ள இருக்கும்ல நல்ல வழுக்க கீத்து, அந்த ஒரு கீத்து
ம்
தம்பி டேய் இருச்சா பேல கேட்டுக்கிட்டே இருக்கிய, நீ எல்லாம் ஆம்பளையா?
ஏங்க எங்க அப்பா தாட்டு கீத்து இருக்கு.
எடுத்துக்கிறவா?
விரலை விட்டு நோண்டி எடுத்துடுறா.
சரி இருக்கட்டும்.
ஏங்க எங்க அப்பா தாட்டு கீத்து இருக்கு, வாங்கி சாப்பிடுறீங்களா?
உங்க உங்க அப்பத்தா விட்டு கீத்துக்கு எங்க ஐயா பெரியாம்பளை கிழவை சும்மா தான் கிடக்குறேன்.
ஆளுக்கு ஒரு கீத்தை சாப்பிடுங்க. ஆ கொண்டே அங்கிட்ட கொண்டே வீசு காட்டுல.
யாரும் சொல்லு பாப்பா, ஓட சொல்லு கீத்து.
நான் ஏழு வயசுல இளநி வித்தவன், நான் ஏழு வயசுல இளநி வித்தவன், பதினேழு வயசுல நினைச்சு நின்னவன், நான் ஏழு வயசுல இளநி வித்தவன், பதினேழு வயசுல நினைச்சு நின்னவன். ஏழை பணக்காரனுக்கும் ஒரு வேலைமணிக்காரனுக்கும், ஏழை பணக்காரனுக்கும் ஒரு வேலைமணிக்காரனுக்கும் இளநி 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 இளநி.
உங்க குண்டலனி, உங்க செம்மலனி, உங்க ரவுண்டலனி, உங்க அம்பலனி, ஏலனி கேட்டி யாட பழனி.
ஏறாத மலை மேலே இளநீ தொங்கிருச்சு, சாந்தி விட்டு இளநீ தொங்கிருச்சு.
ஏறாத மலை மேலே சாண்டி இளநீ தொங்கிருச்சான், இளநீ தொங்கிருச்சான்.
நான் இதுல ஏறி.
நாயினில ஏறி.
ஏறாத மலை மேல.